என்னத்துல சொல்லி நிக்க அவ்வளவு அர்ச்சன்ட் பிடிச்சா நிக்க?
நீங்க என்ன தம்மா சொல்லுது? அப்ப என்ன பண்ண வேண்டாமா? இப்ப முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. என்ன இவ்வளவு கல்யாணம் முடியாதுன்னு பார்த்துருந்தா நான் என்ன பண்ண கேட்டேன்? ஐம்பது வயசுலயா?
ஓ, அப்ப நான் தான் உன்னை இடைஞ்சலா இருக்கேன். இல்ல நீ இதுக்க பேர சொல்லி எதங்கிற மரமாக்காத என்ன தலையில கட்டி வச்சலான்னு மட்டும் நினைச்சுக்காத.
கூட நீ என்ன தட்டி சொல்லிட்டு இருக்கிய? உன்னை வீட்டுல வச்சுட்டு நான் எப்படி பண்ணு கட்டியது? இனி இப்ப நான் பண்ணு கட்டினா சொல்ல என்ன என்ன பாக்கி என்ன தட்டி சொல்லுவேன் நான்?
அவ சென்னையில என்னல தப்பு? அவ்வளவு படிப்பு தக்கன நல்ல சம்பந்தம் அமையண்டாமா?
என்னத்த படிப்பு தக்கனியா? இவ என்ன கலெக்டரை படிச்சிருக்கியா? இல்ல எதுங்களை கலெக்டர் மாதிரி வருவேன் காவல் இருக்குதியா? இவளுக்கு படிச்ச நேரத்துல எத்தனை சம்பந்தம் வந்து அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அவ்வளவு படிப்பு முடியாட்டு கல்யாணம் பண்ணி வச்சலான்னு. படிப்பு முடிச்சோன்னு என்ன என்ன அவ்வளவு வேலை கிடைச்சிட்டு வேலை கிடைச்சோன்னு கல்யாணம் பண்ணி வச்சலான்னு. இப்ப படிப்பை முடிஞ்சு வேலையை கிடைச்சு, அதனால வேலையை கிடைக்கணும் ஆள் வேணும். இல்ல நான் எத்தனை நல்ல நல்ல சம்பந்தம் கொண்டு வந்தேன், எல்லாத்தையும் அவ வேண்டாம்ல சொன்னா.
பார்த்து வச்சோன்னா அவ கட்டணும் அவ்வளவு பிடிச்சண்டாமா?
ஏன் நான் கூட்டு வந்த பையன் மாதிரி என்னத்தையும் குறைய கட்டிட்டியா?
ஆமா ஆமா, நல்ல சம்பந்தம் தான் கொண்டதா. மண்ணு வட்டுக்காரனும் கொத்த வேலைக்காரனும். ஏன் ஏன்னா படிப்புக்கு தக்கன நல்ல ஆளு கிடைச்சே இல்லையா? இல்ல பணம் குறைச்சு கொடுத்தா போதும் எவனே எங்களை கொண்டது ஏன்னா தலையில கட்டி வச்சலானா பாக்கிய?
ஓ அப்ப தப்புக்கார நீங்க யாரே இல்ல, நான் தான் இல்ல.
ஏம்பல அவ சென்னையில என்ன தப்பு? நீ எவனே எங்களை கொண்டாந்து அவள தலையில கட்டி வச்சு அவ என்ன ஜீவித காலம் ஃபுல்லா கஷ்டப்படனா?
அதுக்கு வெளி வரைக்கும் தலை காட்ட முடியாத பாத்துருங்க. எங்க பண்ணா கேட்கறேன், ஏன் பொண்ணு நடக்கிறதுக்கு பிரச்சனை என்ன உண்டான்னு. இனி இவ்வளவு கல்யாணம் நடக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாரு, என்ன அறுபதாம் கல்யாணம் தான் நடக்கும்.
அப்ப நான் தான் உன்னை பிரச்சனை இல்லை, எனக்கு பிடிச்சது போல உள்ள ஆளை நானே கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அவ பார்த்தா வச்சிருக்குதியோ, நீ கூட்டிட்டு வரையா இல்லையா? நான் யாரையும் கூட்டிட்டு வர்றதுதான்.
வருவ வருவ எவ்வளவு எங்களை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள யாரை பாரு.
ஓ பாப்போம், உங்கள்கிட்ட கேட்டுதானே.
பாப்பம் பாப்பம் வாரோல கால் அடிச்சு முடிச்சுதாரு. இனியும் காண இல்லையே.
ஓ யார தேடி நிக்க?
ஓ, சள்ளையும் மலிச்சு கொட்டாயம் விட்டுட்டு இருக்க மோளை காணல, ஒண்ணுமே பாத்துட்டு வரப்படாதா?
அவ என்ன பச்சை பிள்ளையா? வேற எதுனா போயிருக்கியா? வேற இடம் போயில இல்ல வருவா.
லே என்ன வாயிலண்டோன்னு கேட்ட அவ இப்ப கொஞ்ச நாளா போன இப்ப கூடுவல்லாக்க எவனு கூட ஓடி போனாலோ என்னதான் கடவுளுக்கு தான் தெரியும்.
தள்ள எட்டு அடி பாய்ஞ்சால் குட்டி பதினாறு அடி பாயும். அதான் எங்களோட நாட்டு நடப்பு.
லே வாயை மட்டும் சும்மா இருந்தா கொள்ள இல்லாட்டி நிமித்து பிடிச்சி தானே எடுத்து போடுவோம் பாத்துக்க.
நீ சொல்லியதை கேட்டா ஏதோ இதுவரை தான் இருக்காத போல சொல்லிய. அதான் டெய்லி கேட்டானே இருக்கேன். பத்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னோட ஓடி வரும்போது வர கொம்மை கொப்பை எப்படி வருத்து போட்டிருப்புன்னு.
உழுவ நான் எங்கிட்ட ஊர் மேய்ஞ்சிட்டு வர வேலை முடிஞ்ச வீட்டுக்கு சீக்கிரம் வரணும்னு தெரியாதட்டி. வேலை முடியண்டாமா, வேலை முடிய கொஞ்சம் லேட் ஆச்சு.
நீ எவனோட ஒளிச்சோடி போயிட்டேன்னா கொம்மை உள்ள கிடந்து ஆடி பிடிச்சிட்டு கிடந்தா.
ஆனா ஒரு நாள் நான் போவேன், ஏன்னா கிடைச்ச வேண்டிய மொத்தத்தை நான் வாங்கிட்டு தான் போவேன். நீ வாங்கிட்டு தான் போ. அவன் ஒருத்தன் வேலையை போறதுனால தான் வீட்டோட செலவுங்களை நடக்குது. நீயும் வேலையை போடுற இல்ல என்ன இளவட்டு கட்டி வேலையை போடுற உத்து வர ஒரு ரூபா தந்துருக்குது ஏட்டி. ஓ, நான் வேலை செய்ய பைசா வச்சு நீங்க சூய்க்கண்டாய்.
எங்க மோன பேச்சு வர்றா? இது யாரு?
அம்மா என்ன கல்யாணம் முடிஞ்சு வந்துருங்க. இங்க வா, அவையோ என்ன பாக்கட்டு.
இது என்னத்த மோனா? இது எங்கண்டு கிடைச்சு இந்த கருத்த முத்து? ஆப்பிரிக்கா ஐலண்டா இல்ல கென்யா ஐலண்டா?
அது எங்கன்னு கிடைச்சாலும் அவன் பார்த்துக்கிடுவான், நீ பார்த்துடான்டான். நீ இதொன்னும் கண்டுடாத, வா உள்ள போ.
நில்லு, அவளையும் கூட்டிட்டு எங்க போற? அவளையும் கூட்டிட்டு உள்ள போகலான்னு மட்டும் நினைச்சிடாத.
அப்ப வீட்டுல விட மாட்டியா? வெளியில தான் போனோம்.
ஆமா, வெளியில பேதான் அவனை உள்ள வரப்படாது. என்ன பார்த்துட்டு ஒரு காரியம் மேல அதான் செல்லியாச்சுல, வெளியில போ.
நான் போனான்னு சொன்னது உங்கள்கிட்ட, இது எனக்கு வீடு, நீங்க விருப்பம் இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க, உங்களை யாரும் எங்க தடுக்க மாட்டேனா. ஏய் நீ நீங்க உள்ள போ, நீ உள்ள வர போல, நீ வா, நம்ம உள்ள போ, நம்மள அங்க யாரும் தடுக்க மாட்டேனா. அம்மா அப்படி சொல்லிச்சுன்னா உன்னை வருத்தம் உண்டா?
மாமி சொன்னதுல பிரச்சனை இல்லை பாருங்க. உங்க பழைய ஆளு வேலைன்னு உங்க தங்கச்சி இப்படி செல்லுவான்னு நினைக்கல.
அவளுக்கு அப்படியே அம்மையை சுகம் தான் கிடைச்சிருக்கு, சொல்லிட்டு காரியம் இல்லை.
அப்ப உங்களுக்கு
நீ அதை பற்றி பயப்படாத, நான் எப்படி அம்மையை போல ஆக மாட்டேன், எனக்கு எப்பவுமே அப்பா சுகம் தான்.
கல அண்ணா இதை பற்றி என்கிட்ட கேட்கவே செய்யாது. எங்கண்ட கறுத்த அல்வா போலத்த ஒரு சாதனத்தை பிடிச்சிட்டு வந்துட்டீங்க. என்ன ஜாதியோ என்ன மதமோ ஒரு மண்ணும் தெரியல. இவனு கண்ணங்களும் தெரியுமோ என்னதோ இல்ல. இப்படி ஒரு சாதனத்தை கூட்டிட்டு வந்துட்டு பாரு, என்ன மயிறு போனாலும் தெரியல.
ம்
நீ நாளைக்கு இங்க வா, இவளை எப்படி எங்களை வீட்டுல இருந்து விரட்டி தள்ளலாம். மாமி சொன்னது நல்லா இருந்துல கறுத்த அல்வா.
சரி, அதான் போட்டு அவிய சொல்லிட்டு போட்டு. மனே காதரா மனே, பால் குறைச்சுதான் இருந்து பார்த்திய, தண்ணி விட்டு அப்படியே முப்பத்திட்டு அடுத்த பால் தரையன்னு மட்டும் செல்லப்படாது, சரியா? என்ன போங்க அப்போ உங்களும் ஒரு காரியம். வாழ்த்துக்கள் மருமகளை.
சும்மா இருங்க, போறீங்களா? நீங்க சும்மா இருங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ எங்கேயாவது போற, அவன் ஒருத்திய கூட்டிட்டு வந்தாங்க, நம்ம எல்லாம் வெளியில போனோம்டா. வீட்டுல எலி வந்துச்சுன்னு உடனே வீட தீ கொடுக்க முடியுமா? என்ன நான் என்ன செய்யணும்? அவ்வளவு கூட இந்த வீட்டுல இருக்கணும், அதுக்கு என்ன பட்டி வர? நான் என்ன கூட்டுக்காரல வீட்டுல போய் நிக்கல. நீ கொஞ்சம் போற, அவளை ரெண்டு நாளையில வீட்டுல இருந்து விரட்டுதல்ல, அதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ஓ, இவன் ஒருத்தன் இருபத்தி நாலு மணிக்கு பேப்பரை படிச்சுட்டு இருக்கேன். கலங்க அவளு ஒண்ணு சொல்லி புரிய வச்சு கொடுக்கப்படாதா?
சரி சொல்லிட்டா போச்சு. மோளை நீ எங்க போனாலும் சரிதான், சொல்லிட்டு தான் போனா என்ன என்ன போற தேடி நடக்குது நேரம் இல்லை.
டேய் பைத்தியார, வாய மூடி சும்மா இல்ல, வந்தனை சவுட்டி பூத்தி போடுவோம் பாத்துக்க.
ஓ ரெண்டு வாரம் வந்தாச்சு. நீ ஒரு உலகாலைய கட்டிட்டு வரவ, இவ என்ன வீட்டுல இருந்து வெளியில இறங்கி போடுறாள். ஒரே இப்ப சமாதானம் ஆச்சா?
ஏன் உனக்கு
நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் இனி இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
பொருட்டை ஏறிட்டு போட்டான் சொன்னது போம்பளை சுமாரி பொம்பளை நீங்க ஏறி கழுத்துல போடுறீங்களா பேக்கு, அடுத்த கையில வச்சுட்டு ஹெல்மெட்டு, வெளில நிக்க பைக்கு, மூணை எங்க வச்சுட்டு தான் போனோம். அது உனக்குள்ளது இல்லை, எனக்குள்ளதாகும்.
என்ன இல்ல இந்த கணக்கெல்லாம் செல்ல தொடங்குன?
இன்ன ரெண்டு நீங்க எப்படி என்று நடந்துட்டீங்களோ அதே போல நான் நடந்துடும். இது வேற யாரும் இல்லை, என்ன பெண்டாட்டியாக நீங்க இவ்வளவு அங்கீகரிச்சாலும் பிரச்சனை இல்லை, கேவலப்படுத்தாத மட்டும் இருந்தா போதும். ஆனா நான் இருக்கும்போது இவ்வளவு கேவலப்படுத்த நான் விட மாட்டேன். சரி அம்மையா காரி தான் விடுவேன். நீங்க இப்படி ஆகி போன இல்லாட்டி நீ வாரியா மோளை
ஏன்ப்பா
போம்பளை அவன் சொன்ன போல சாயந்தரம் வச்சுட்டு போயிரு. என்ன
அப்ப நீங்களும் என்ன விரட்டவா பாக்குதே? நான் ஒரு இடமும் போவே இல்லை.
போவேலைன்னா போவான், அதுல இருந்தீங்க.
ஓ இவ்வளோட பெரிய தொந்தரவாகி போச்சே. மோளை எங்க ஒண்ணு வருவியா? ஏன் அம்மா குழுவுல போன் அடிச்சிருக்கியாள? இங்க உள்ள காரியம் என்ன நிறைய வாயிருக்கு, என்ன என்ன எனக்கு கேளு. ஹலோ சொல்லுங்க. அம்மா அம்மா என்ன இருக்குன்னு? சரி நான் குடிக்க என்ன குழுவுல முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணுமா? ஹலோ சொல்லு. இங்க யாரு யாரையும் கூட்டிட்டு சொன்ன வரையில. ஏன் அம்மா என்னாச்சு? பொண்ணனை கோயில்ல வச்சு கண்டாலாம், கூட ஒரு கருத்தை பண்ணிட்டு இருந்தா அது யாரு நிறைய கூப்பிட்டது. கடவுளே என்ன கைவசம் கொடுத்தாலோ என்னதை நான் சொந்த காலட்டையில என்ன செல்லுவேன்? குழுவுல உள்ளவளோ என்ன செல்லுவாளோ எல்லா அளவும் அறிஞ்சிருப்பாளுவா. பரியட்ட கதை ஆகி போச்சு, எல்லா அளவும் அறிஞ்சிருப்பாளோ. ஏன்னா வயிறு போச்சுன்னா தின்னக்காக முறை உங்களுக்கு வேணுமா? நீங்க அதே இதே நினைச்சு சாப்பிடாம இருந்தாலே அவனே ஒன்னா இல்ல. குளத்துட்ட கோபிச்சு கழுவாத போனாலே குளத்து ஒண்ணும் செய்யாது, நம்ம தான் நாரி போவோம். பூ அவள் ஒரு ஊமின பழமொழி. ஏன்னா தின்னதிரியம் போட்டி அப்புறம் நம்ம ஒன்னும் சொல்லிடப்படாது.
பிள்ளை எங்க?
பிள்ளைகளா? யாது பிள்ளைய?
மருமகளை என்ன சாப்பாடு? அவனையும் கூப்பிடு, போய் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
நீங்களும் வாங்க மாமா, சேர்ந்து சாப்பிடுவோம்.
நான் சாப்பிடல, முதல்ல நீங்க போய் சாப்பிடுங்க.
சரி மாமா.
என்ன ஒரு நாள் இல்லாம பார்சல் எல்லாம் வந்துருக்கு?
வந்ததை வராதம்மா, நீ அவிச்சதை சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடக்கூடாது.
நரக்களம் அந்த கரிமுட்டத்தை பார்த்தாலும் ஓவரா துள்ளத காலை பிடிச்சு தரையில அடிச்சு போடுவோம் பாத்துக்கா. என்னத்த மாமி இது? மாமா எப்படி எல்லாம் சொல்லு, தப்பு இல்ல.
அதை விடு மருமகளா, எனக்கு இதெல்லாம் பழைய போச்சு. பழைய குணத்தை பேக்கி கொடுத்தா தீருமா? அது கண்டிப்பா தீராது. ஆம்பளை கைக்கு கூட அறியும்போ இதெல்லாம் தன்னாலே சரியாகும்.
அல்ல வா, கைக்க சூடாதிக்க வா, கையை முடிச்சு அடுப்புல வச்சு போடுவோம் பாத்துக்க.
நீ அதை விடு மருமகளா, இது இப்படிதான். நல்ல புரோட்டா அரைச்சா இருக்கு. உங்க ரெண்டரை வேணுமா?
எனக்கு ஒரு குந்தம்மா வேண்டாம்.
சரி, உனக்கு வேண்டாம், நான் விடு. ஏ, உனக்கு வேணுமா? ஏன் உனக்கு வேண்டாமா? அவரை கொதி விடக்கூடாது. எங்களை எல்லாரும் கக்கூசில் கிடக்கு நேரம் இல்லை. சரி, நீ சொல்லு மருமகளை, வீட்டில் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க?
அப்பா பேங்க்ல மேனேஜர்.
அவங்க அம்மாவே ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டரா இருக்குமா? ஹெட் மாஸ்டரா. ரெண்டரை வாயை மூடுங்க, வாய்க்குள்ள ஈச்சதா போயிட போகுது. நீ சொல்லு மருமகளை, வீட்டில் நீ மட்டும்தான் உண்டா, வேற யாராவது உண்டா?
நான் மட்டும்தான் மாமா.
என்ன படிச்சிருக்கிய மருமகளை? வேலை ஏதாவது பார்க்குதே இல்லை சும்மா தான் இருக்குதியா?
வேலை பாக்கிய மாமா டாக்டர். டாக்டரா? என்னத்த டாக்டரா?
ம், டாக்டர் டாக்டர் கேட்டதில்ல, டாக்டர் டாக்டர்.
மருமகளை உனக்கு ஆம்லேட் என்னதான் போட்டு தரட்டா? வேண்டாம் மாமி, வயிறு ஃபுல்லாயிட்டு. அம்மா நீங்க என்ன இருந்தாலும் அண்ணி எப்படி சொல்லி இருக்கக்கூடாது.
கேரு, நீ ஒரு வாரம் துள்ளாத, நீ என் பொம்மை கூட சேர்ந்தா கடந்து துள்ளிட்டு இருந்த.
நீங்க அப்படி சொல்லுது? என் மோவன் யாதோ பெண்ணை கூட்டிட்டு வந்துட்டான்ல கோபத்துல நான் அப்படி சொன்னேன்.
ம்,
ஆமாட்டி என்னமோ பெண்ணு கொண்டு வந்தது உண்மைதான். எனக்க மோனே உனக்க மோனே போல அண்டி ஆபீஸ்ல அண்டி தள்ளிய பெண்ணா இல்ல கொண்டு வந்தது, டாக்டரையா கொண்டு வந்தது. நாளை குழு வந்து எல்லா உலகம் இதுக்கு என்னத்தான் இல்லாண்டி சொல்லிட்டு நடந்திய?
நீ ஒரு வாடு துள்ளாண்டா மருமக கருத்து போனான்னு சொன்னோன்னு எப்படி எல்லாம் துள்ளுன. இப்ப டாக்டர் சொன்னோட நேரு அப்படியே பழி அடிச்சிட்டியே.
எல்லாம் என்ன தெரியும், நீங்க சும்மா இருங்க. மருமகளை நீயா பாத்திரம் கழுவிய? நான் கழுவுல, அதை வச்சுட்டு வா. வேண்டாம் மாமியா, நான் கழுவுல. எப்படி தங்கமான மருமகன் பாத்தியாளா? இப்படி ஒரு மருமக கிடைச்சது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். பணக்காரன் உள்ள திமிரே இல்லை பாத்தியாளா?
ம், எப்படி நீ இதை ஓவர் ஆக்கிடுவீங்க?
நீங்க எலும்புங்க, அப்ப அங்க அண்ணி தனியா வேலை செய்துட்டு இருக்கிறேன், நான் போய் ஹெல்ப் பண்ணி கொடுக்கட்டு.
நீயுமா? அப்புறம் இங்க மூணு பேரும் ஒண்ணு ஆகியாச்சா?
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கு, அதுல நீங்க தலை போடாதுங்க.
சரிதான்.